ஒவ்வொரு முஸ்லிமும் ஒவ்வொரு மாதத்தினுடைய பிறையை பார்ப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். துல்ஹஜ் மாதம் எப்பொழுது பிறந்தது என்று தெரிந்தால் தானங்க 10வது நாளில் நம்ம பெருநாள் கொண்டாடலாம். அதை அடிப்படையாக கொண்டு பார்த்தா ஒரு வருஷத்துக்கு 354 நாள் தான். ஜனவரி 10 அன்னைக்கு தான் இந்த ஜக்காத்துடைய அளவு எனக்கு வந்துச்சு, அடுத்த வருஷம் ஜனவரியுடைய 10 அன்னைக்கு தான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு கடமை அப்படின்னு நினைக்கக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரர்களே, செய்யப்படுகிறது. காரணம் என்ன? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூமூ லிருயத்திஹி, பிறை பார்த்து நோன்பு வைங்க. வ அஃப்திரு லிருயத்திஹி, பிறை பார்த்து நோன்பை விடுங்க, பெருநா கொண்டாடுங்க. இந்த ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் மக்களை பார்க்கலாம், இந்த பிறை பார்க்கிற விஷயத்தில் ரமலான் மாதம் வந்துட்டால் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ரமலான் மாதம் எப்போ வருது அந்த பிறையை பார்க்கறதுல ஆர்வம் காட்டுவாங்க. அதே போல தான் பெருநாளுடைய பிறையை பார்ப்பதிலும் ரொம்ப ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இந்த பிறை பார்ப்பதில் மக்கள் கவனம் செலுத்துறது இந்த ரமலானில் மட்டும்தான் இருக்குதே தவிர மீதம் இருக்கிற 11 மாதங்களில் இந்த கவனம் மக்களுக்கு இருக்கிறது இல்லை. ஆனால் மாதத்தினுடைய பிறையை பார்ப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். பிறை சார்ந்ததாகத்தான் அமைந்திருக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ ஹஜ்ஜு பெருநாள் வந்து வச்சுக்கிறோங்களேன், துல் ஹஜ் மாதம் பிறை 10, அதான் ஹஜ்ஜு பெருநாள் என்று தெரிந்தால் தானங்க 10வது நாளில் நம்ம பெருநாள் கொண்டாடலாம். துல்ஹஜ் மாதம் பிறை 1 எப்போ என்று தெரிஞ்சால் தானே இந்த துல்ஹஜ் மாதத்தில் அரஃபாவுடைய நாள், அதாவது 9வது நாள் எதுன்னு நமக்கு தெரியும். அதே போல் பாருங்கள், முஹர்ரம் மாதம், முஹர்ரம் மாதத்தில் தாசூஆ ஆஷூரான்னு இருக்குது. 9வது நாள் 10வது நாள் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த 10வது நாளுக்கு ஆஷூரா நாள்னு சொல்லுவாங்க. நோன்பு வைக்கிறது சுன்னத்து இருக்குது. இப்போது முஹர்ரம் மாதத்தில் 10வது நாள் ஆஷூரா என்று நாம் தெரிவதாக இருந்தால் முஹர்ரம் மாதத்துடைய 1வது நாள் எதுன்னு தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அப்போ நம்ம முஹர்ரம் மாதத்திலையும் பிற பார்க்கணுங்கிற ஆர்வம் நமக்கு இருக்கணும். ஆனால் மக்களுக்கு அது இல்லை. அதே போல் பாருங்கள், இந்த ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 12 அன்னைக்கு தான் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாது நபி பெருவிழாவை கொண்டாடுறோம். ரபியுல் அவ்வல் மாதத்துடைய பிறை 1 எது என்று தெரிஞ்சாதானே 12 எது நமக்கு தெரியும்.
அதே போல் மெய்நிலை கண்ட ஞானி முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நினைவு விழா ரபியுல் ஆஹர் மாதம் பிற 11 வருது. நம்ம பிற 1 எதுன்னு தெரிஞ்சாதானே 11 அந்த நினைவு தினத்தை நம்ம கொண்டாட முடியும். அதே போல் ரஜபு மாதம் பிறை 27 அன்னைக்கு மேராஜுடைய இரவு. ரஜபு மாதம் பிறை 1 எந்த நாள் என்று தெரிஞ்சாதான் பிறை 27 எதுன்னு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். சரி, அதே போல் பராத்துடைய இரவு இருக்கிறது அல்லவா? இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் போணுச்சு. பாலில் நோன்பு வைக்கிறது, இரவுல நின்று வணங்கினது, யாசின்லாம் ஓதணும். இது ஷாபான் மாதம் பிறை 15 அன்னைக்கு. ஷாபான் மாதம் பிறை 1 எதுன்னு தெரிஞ்சாதானே 15 அன்னைக்கு இதெல்லாம் நம்ம செய்ய முடியும். அப்படின்னா காட்ட வேண்டும். ஆனால் மக்கள் ஏதோ செய்கிறதில்லை. ஏன் இல்லை, அந்த அறிவிப்பை வச்சுக்கிட்டு நம்ம முடிவு பண்ணிடலாம், அதுக்கு தான் டைம் இருக்குன்னு சொல்லி கவனக்குறைவாக இருந்துடுறாங்க. ஆனால் இந்த ரமலான் மாதத்தில் ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த ரமலான் மாதத்திலேயாவது ஆர்வமாக இருக்கிறாங்களே, அந்த வகையில் நம்ம சந்தோஷப்படலாம். நம்ம மார்க்கத்தில் பல வணக்க வழிபாடுகள் எல்லாம் பிறை சார்ந்ததாகத்தான் அமைந்திருக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம ஹஜ்ஜு என்று வச்சுக்கிறோங்களேன். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத். ஹஜ்ஜு என்பது குறிப்பிடப்பட்ட அறியப்பட்ட மாதங்களிலே நிறைவேற்றக்கூடிய ஒரு வணக்கம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிட்டான். அது என்ன? ஷவ்வால் மாதம், துல்காதா மாதம், துல்ஹஜ் மாதத்தில் 10 நாட்கள், இது ஹஜ்ஜுடைய மாதங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான் அல்லவா? இது பிறை சார்ந்ததாகத்தான் அமைந்திருக்கிறது. அதே போல் நீங்கள் பார்க்கலாம், இப்போ ஒரு பெண்மணி அவருடைய கணவனை இழந்துட்டான்னு வச்சுக்கிறோங்க. ஒரு பெண்ணுடைய கணவர் இறந்துட்டார். இப்போ 4 மாதங்கள் 10 நாட்கள் இத்தா இருக்கணும். அர்பஅத் அஷ்ஹுரின் வஅஷ்ரா, 4 மாதங்கள் 10 நாட்கள். இந்த கணக்கு இந்த அரபி மாதம்னு சொல்கிறோம் அல்லவா, பிறை சார்ந்த மாதம், அதைத்தான் கவனத்திலே கொள்ளணும். நான் மாதம்ங்கிறது நம்ம ஆங்கில மாதத்தை போய் கணக்கில் வைக்கக்கூடாது, இந்த அரபி மாதத்தை தான் கணக்கில் வைக்கணும். அதே போல் பாருங்க, இந்த ஜக்காத்து கடமையாகும் அல்லவா? தங்கமோ வெள்ளியோ அல்லது பணமோ ஏதாவது வந்து அந்த ஜக்காத்துடைய அளவுக்கு அவருடைய கைக்கு வந்து ஒரு வருடமானாதான் ஜக்காத்து கடமை, வந்த உடனே கடமையாகாது. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, ஹத்தா யஹூல அலைஹில் ஹவுலு, ஒரு வருடம் ஆனால்தான் கடமைன்ட்டாங்க. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஒரு வருடம் என்பது இந்த அரபி மாதத்தை மையமாக கொண்டுதான், ஆங்கில மாதம் அல்ல. உதாரணத்துக்கு ரபியுல் அவ்வல் மாதம் பிற 12 அன்னைக்கு ஜக்காத்துடைய அளவு அவருடைய கைக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன். அடுத்த வருஷம் ரபியுல் அவ்வல் பிறை 12 ஜக்காத்து கடமையாயிரும். இதைத்தான் கணக்கு பார்க்கணும், ஆங்கில மாதம் அல்ல. வந்துச்சு அடுத்த வருஷம் ஜனவரியுடைய 10 அன்னைக்கு தான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு கடமை அப்படின்னு நினைக்கக்கூடாது, வித்தியாசம் வரும். ஆங்கில வருஷ பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு நாட்கள் 365 நாட்கள் ஆகும். அதே நேரத்தில் இந்த அரபி மாதம் இருக்கிறது அல்லவா, 354 நாள் தான். அடிப்படையை பார்க்கும் பொழுது இந்த அரபி மாதத்தை தான் மையமாக கொண்டு நாம் கணக்கில் கொள்ளணும், வணக்க வழிபாடுகள்லாம் செய்யணும். அதே போல் பாருங்களேன், பொதுவாக இந்த கடன் வாங்குகிறோம் அல்லது ஏதாவது அடமானம் வைக்கிறோம், இந்த மாதிரி கட்டங்கள்லாம் மாதம் சொல்லலாம். 2 மாதத்தில் உங்களை நான் திருப்பி தந்துடுறேங்க அப்படிங்கிறலாம் வச்சுக்கிறேங்க. அந்த 2 மாதம் எந்த மாதம்? ஆங்கில மாதம் அல்ல, அரபி மாதம்தான். ஆனால் சொல்லும் பொழுது ஆங்கில மாதம்னு சொல்லித்தான் இவர் கடனை வாங்கினாரு அல்லது கடனை கொடுத்தாருன்னு வச்சுக்கிறோங்களேன், அப்படின்னா ஆங்கில மாதம் தான். எதுவுமே சொல்லாமல் 2 மாதம் அப்படின்னு பொதுவாக சொன்னால் அது அரபி மாதத்தை தான் நம்ம மையமாக கொள்ளணும். ஏன்? நம்முடைய மார்க்கத்தில் எல்லாமே அரபி மாதத்தை தான் மையமாக கொள்ளணும்.
சலாமுல்லா அலா த்வாஹா ரசூலில்லா ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லா அலா யாசீன்.